சொத்து குவிப்பு முக்கியமான ஒரு தலை ஒன்று சிக்கியிருக்கு.
அந்த முக்கியத்தில் யாருன்னா,
திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த தலை, முக்கியமான தலை.
அந்த முக்கியத்தில் எவ்வளோ சொத்து சேர்த்துருக்கு,
அந்த சொத்தெல்லாம் வச்சு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு,
அந்த வழக்கு எப்போ கோர்ட்டில் விசாரணைக்கு வருதுன்னு
அதை பற்றி தான் சொல்லுமா தெளிவாக பார்க்க போகிறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
முதல் அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளரும் நீலகிரியோடைய எம்பியுமான a rasa அவர்கள் 1999லேருந்து 2010 அந்த காலகட்டத்தில் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் அப்படின்ற காரணத்தினால அவர் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைக்கு வரப்போகுதுங்க.
1999லேருந்து 2010 வரைக்கும் இடைப்பட்ட 10 ஆண்டு காலத்தில் a rasa அவர்கள் வந்து தன்னுடைய வருமானத்துக்கு அதிகமாக 579% வந்து அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு. குறிப்பாக பாஜக கூட்டணியில் மத்திய அமைச்சராக இருந்தார். அப்படி மத்திய அமைச்சராக இருக்கும்போது தான் அவ்வளோ சொத்துக்களையும் சேர்த்திருக்காரு அப்படின்னு 2015ஆம் ஆண்டு சிபிஐ வந்து வழக்கு வந்து விசாரணை நடத்துனாங்க. அந்த வழக்கோட விசாரணையில் எம்எல்ஏ எம்பிக்கான சிறப்பு நீதிமன்றம் வந்து இந்த விசாரணை வந்து 23ஆம் தேதி எடுத்துக்கிறது. அன்னைக்கு அவர் மீதான குற்றச்சாட்டு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட உள்ளது. அன்னைக்கு a rasa அவர்கள் வந்து நேரில் ஆஜராகணும்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அந்த 1999 காலகட்டத்தில் தான் a rasa அவர்களும் கனிமொழி அவர்களும் 2G வழக்கில் வந்து கைதாகி டெல்லி திகார் ஜெயிலில் வந்து அடைக்கப்பட்டிருந்தாங்க. அதே காலகட்டத்தை தான் பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சர் பதவியில் இருக்கும்போது அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாரு. கிட்டத்தட்ட 5,53,00,000 ரூபா அதிகமாக சொத்து சேர்த்திருக்காருங்க. இவர் மட்டும் இல்லாமல் இவரோட உறவினராகிய கிருஷ்ணமூர்த்தி, பாலசுப்ரமணியன் நிறைய பேர் 4 பேர் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்க. இவங்க மேலே 4 பேர் மேலேயும் குற்றம் சாட்டப்பட்டது. அந்த குற்றப்பத்திரிகைங்கிறது வருகின்ற ஜூன் மாதம் 23ஆம் தேதி சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நீதிமன்றத்தை தாக்கல் செய்தா இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு தான் இன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் மீதும் உள்ள சொத்து குவிப்பு வழக்கும் அன்னைக்கு தான் வந்து குற்றச்சாட்டு வரப்போகுது. ஆக மொத்தத்தில் ரெண்டு திமுக முக்கிய தலைகள் வந்து அன்னைக்கு சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்து குவிப்பு வழக்கு வந்து நிரூபிக்கப்பட்டால் a rasa அவர்கள் வந்து சிறை செல்வதும் உறுதி அப்படின்னு மேலிட வட்டாரங்கள் வந்து சொல்லுது. ஏற்கனவே 2G வழக்கில் சிறை போயிருந்தாரு. சிறை ஒன்றும் அவருக்கு புதுசு கிடையாது. அந்த மாதிரி இந்த வழக்குலையும் சிறை போவாங்க. சிறை ஒன்றும் புதுசு கிடையாதுன்னு போராடி போறாருன்னு நினச்சிக்கிறாங்க. எவ்வளோ சுருட்ட முடியுமோ அவ்வளோ சுருட்டிட்டு சிறைக்கு போனார். அந்த மாதிரி எவ்வளோ சொத்துக்கள் சேர்க்க முடியுமோ அவ்வளோ சேர்த்துட்டு சிறைக்கு போக போறாரு.
ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே ஒன்று சொல்லுவாங்க, திமுகவில் ராசான்னு ஒருத்தர் இருக்காருப்பா, அவர் ஒருத்தரோட சொத்தை விற்றா கூட தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த கடத்தையுமே அடைச்சிடலான்னு. இப்போதான் தெரியுது அந்த ராசா எந்த ராசான்னு.
அவர் ராசாமாய் தானே இருக்காரு. அடுத்த அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே ஒரு 80 வயது மூதாட்டியை ஒரு அயோக்கிய பையன் வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கான். அவனை காவல்துறை வந்து சுட்டு பிடிச்சிருக்கு.
அவனோட பெயர் பார்த்தீங்கன்னா சுந்தரவேலுங்க. அந்த 80 வயது மூதாட்டிங்கிறவங்க தினமும் வந்து நடைபயிற்சி போயிட்டு இருப்பாங்களாம். அவங்க நடைபயிற்சி போகிற நேரத்தை அவன் பார்த்துட்டு பக்கத்தில் வந்து ஒரு சவுக்கு தோப்பு ஒன்று இருந்திருக்கும். அந்த சவுக்கு தோப்பு அவன் தர தரன்னு கையை பிடிச்சி எடுத்துட்டு போயிட்டு அங்கே வச்சு அவங்க பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க.
இதை வந்து அவங்க வந்து புகாரை வந்து கொடுத்துருக்காங்க. புகாரை கொடுத்ததுக்கு அப்புறம் அவனை தேடி காவல்துறை செல்லும் போது அவன் வந்து தப்பிச்சு ஓடி இருக்கான். அப்படி தப்பிச்சு ஓடினோடனே காவல்துறை வந்து சுட்டு பிடிச்சிருக்காங்க. சுட்டு பிடிச்சி அவனை விசாரணை மேற்கொள்ளும் போது தான் தெரியுது இந்த மாதிரி அவங்க வந்து இவ்வளோ கொடுமைகள்லாம் பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி தெரியுதுங்க. ஒரு 80 வயது ஒரு பாட்டிக்கே இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னா எந்த மாதிரி ஆட்சி நடந்துட்டுன்னு பார்த்துங்க. இதில் வந்து நம்ம ஐயா வந்து ஆப்பிரிக்காவில் வந்து நம்மளை புகழ்ந்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க, பாட்டு பாடுறாங்கன்ற மாதிரி பெருமை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு உங்களோட ஆட்சி லட்சணமா சொல்லி காரி துப்புறாங்க ஐயா.
என்னையா நடக்குது தமிழ்நாட்டில்? ஒரு 3 வயது சிறுமியிலிருந்து 80 வயது பாட்டி வரைக்கும் பாலியல் வன்முறை செய்யப்படுறாங்க. அரசு நிறுவனங்களுக்குள்ள பாலியல் வன்முறை நடக்குது. கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் அங்கே பெண்கள் வந்து பாலியல் வன்முறை செய்யப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் வந்து பாலியல் வன்முறை செய்யப்படுறாங்க. இங்கே அரக்கோணத்தில் ஒரு பெண் பாலியல் வன்முறை செய்யப்படுறாங்க. திமுக ஆட்சியில் இப்படி தொடர்ந்து வந்து பாலியல் வன்புணர்வு அதிகரித்து கொண்டே இருக்குது. இதை என்னைக்கு வந்து அரசு நடவடிக்கை எடுக்க போகுது? ஒரு நடவடிக்கை எடுத்தோம் 5 மாதத்தில் வந்து நாங்கள் ஞானசேகரனுக்கு வந்து வழக்கு முடிச்சு அவனுக்கு தீர்ப்பு வாங்கி கொடுத்து அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. ஆனால் மற்ற வழக்குகள் இன்னும் கிடப்புல போட்டுக்கிட்டே இருக்கு. அரக்கோணத்தில் ஒரு பெண் திமுகவை சேர்ந்த ஒருவர் வந்து என்னை பாலியல் வன்முறை செஞ்சுட்டாரு, இன்னும் 20 பேர் அந்த பேரை வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து புகார் அளிக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல. இப்படி நீங்க உங்க கட்சிக்காரன் பார்த்து நடவடிக்கை எடுக்காம இருந்தா மற்றவர்கள் இப்படி செய்யறதுக்கு நீங்க தான் உந்து சக்தியா இருக்கிறீங்க அப்படிங்கிறதா மக்களோட குற்றச்சாட்டா இருக்கு.
அதே மாதிரி பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி வந்து மார்ச் மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் ஒரே மாசத்துல 37 கொலை நடந்திருக்கு. ஒரு 30 நாள்ல 37 கொலை இது வரைக்கும் எந்த ஆட்சி காலத்திலும் நடந்ததே கிடையாது, சரித்திரமே கிடையாது. அப்பேற்பட்ட அட்டுழியம் எல்லாமே இந்த ஐயா ஸ்டாலினோட ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. இதுல எல்லாரும் அப்பான்னு பெருமையா சொல்லிட்டு இருக்கான்னு சொல்றீங்க. உங்க அம்மா வயசு இருக்கும், அவங்கள கொண்டு போய் கற்பழிக்கிறான். இந்த மாதிரி ஒரு ஆட்சி எந்த மாதிரி யாராலையும் உங்களை தாங்கிக்க முடியாதுங்க. இது மாதிரி பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை பெண்களுக்கு உருவாக்கி கொடுங்க. பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறதுனால தான் இப்படி பெண்கள் தினந்தோறும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகிறாங்க. தயவு செஞ்சு இந்த குற்றங்கள்லாம் குறையும்னா ஐயா நம்ம ஆட்சியில் இருக்கணும், கொஞ்சமாச்சும் சிந்திச்சு செயல்படுங்க.
ஒருவேளை கும்பகர்ண மாதிரி காவல்துறை தூங்கிக்கிட்டு இருக்கோ?
இருக்கலாம் இருக்கலாம். அடுத்த அஞ்சல் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜூன் 22ஆம் தேதி பாஜக தரப்புல வந்து மதுரையில முருகன் மாநாடு நடத்த போகுதுங்க. இந்த முருகன் நாட்டுக்கு சிறப்பு ரயில் திட்டங்கிறது தொடங்கியிருக்காங்க.
ஏற்கனவே பாஜக மேல பல விமர்சனங்கள் இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்தில் அந்தந்த கடவுளை எடுத்து அரசியல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அதை நிரூபிக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் பாஜக வந்து முருகர்கள் பக்தர்கள் மாநாடுன்னு சொல்லி மதுரையில் போடுறாங்க. எதுக்கு மதுரையில் போடுறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அப்படி வந்து அந்த மாநாட்டுக்கு பக்தர்கள்லாம் வர்றதுக்காண்டி சிறப்பு ரயில் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் வந்து முருகனுக்கு ஒரு பக்தி பாடல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே பக்தி பாடல் ரிலீஸ் பண்ணுறீங்க, முருகருக்கு வந்து ரயில் விடுறீங்க, முருகர் மாநாடு போடுறீங்க. ஆனால் திருச்செந்தூரில் தமிழ் கடவுள் முருகனுக்கு வந்து குடமுழுக்கு நடக்க போகுது. அங்கே தமிழில் நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது பாஜகவுடைய ஒரு தலைவர்கள் பேசியிருக்கீங்களா? ஒரு அறிக்கை கொடுத்துருக்கீங்களா? ஏன் ஒரு ட்வீட் போட்டிருக்காரா? ஹெச் ராஜா அவர்கள் ஒரு ட்விட்டாவது போட்டிருக்காங்களா? அவங்களுக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. அவங்களுக்கு தேவை முருகனை பேசணும். முருகனை பேசினா ஓட்டு விழுமா? ஓட்டு விழுந்துச்சுன்னா அதை வச்சு 4 சீட்டு பார்த்தோமா, சீட்டு பார்த்து நம்ம வந்து பணம் சம்பாதிச்சோமா, அவ்வளோதான் அவங்களோட விஷயம். அவங்களுக்கு தமிழ் மீதும் எந்த அக்கறையும் கிடையாது, தமிழ் கடவுள் முருகன் மீதும் எந்த அக்கறையும் கிடையாது. கடவுள் வந்து அவங்களுக்கு அரசியல் தான்.
இந்த ரயில் திட்டங்கிறது ஜூன் 21ஆம் தேதி சென்னையில் ஆரம்பிச்சு மதுரையில் போய் முடிக்குமா. அதே மாதிரி ஜூன் 22 இந்த மாநாடு முடிஞ்ச பிறகு 22ஆம் தேதி அங்கிலேருந்து இங்கே சென்னைக்கு ரயில் புறப்படுமா. இதில் வந்து அந்த மாநாட்டுக்கு போகிற எல்லாருமே வந்து இலவசமாக போகலாம் அப்படின்ற மாதிரி அறிவித்திருக்காங்க. ஏற்கனவே முருகன் குடமுழுக்கு தமிழில் பண்ணுறதுக்கு எதிர்வாதமாக வச்சதான் அந்த பாஜக காரவங்க. இப்போ நீங்கள் வந்து முருகனுக்கு மாநாடு நடத்துகிற அளவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க.
இன்னும் என்னென்னலாம் அட்டுழியங்கள்லாம் தமிழ்நாட்டில் செய்ய போறீங்களோ பார்க்கலாம்.
அடுத்த அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, சிறுவன் கடத்தல் வழக்கில் வந்து கைது செய்யப்பட்ட ஏடிஜிபி அவர்கள் வந்து மேல்முறையீடுக்காண்டி உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காரு.
ஆமாங்க, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா பூவையார் ஜெகன்மூர்த்தி அவர்களாக இருக்கட்டும், ஜெயராமன் அவர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே காவல் நிலையத்தை வச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. யார் கடத்துனது, உண்மையிலேயே இதில் வந்து என்ன நடந்திருக்கு, அந்த தனுஷுன்ற பையன் எங்கே இருக்கான், அவன்கிட்ட விசாரணை மேற்கொண்டாங்களா, அவனை கொலை செய்ய திட்டம் போட்டாங்களான்ற மாதிரி பல கட்டமாக அந்த விசாரணை போயிட்டு இருக்குங்க. அப்படி இருக்கும்போது பூவை ஜெகன்மூர்த்தி தரப்புல வந்து இந்த வழக்கறிஞர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதற்கும் ஏடிஜிபிக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, இந்த வழக்குக்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து அவரை கைது செய்யணும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் உத்தரவு போட்ட பின்னாடியே அவர் வந்து காவல்துறை ட்ரெஸ்லேயே வந்து அவர் கைது பண்ணியிருந்தாங்க. கைது பண்ண அவர் இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த வழக்கை வந்து நீங்கள் மேல்முறையீடு செய்யணுன்ற மாதிரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காருங்க. கடந்த ஜூன் 5ஆம் தேதி தக்லைஃப் திரைப்படம் வந்து வெளியானதுங்க. இதற்கு கமல்ஹாசன் பேசுனது தவறுன்னு சொல்லி கர்நாடகா நிறைய அமைப்பெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த சூழல்ல கண்டிப்பா படம் வந்து ஓடலாம், எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளிச்சிருக்காங்க.
கமலஹாசனோட தக் லைஃப் படம் வந்து ப்ரொமோஷனுக்காண்டி கர்நாடகாவில் பேசும்போது கன்னடமும் தமிழும் வந்து ஒன்று போல வந்துச்சு, தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்துச்சுன்னு சொல்லி கமலஹாசன் பேசியிருந்தாரு. அதற்கு பல அமைப்புகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த படம் வெளியாகுதுன்னு சொன்னாங்க. வெளியானா தேட்டரை கொளுத்தும்னு சொல்லி கன்னட இனவெறியர்கள் சொன்னாங்க. அதனைத் தொடர்ந்து வந்து அவர் வந்து கர்நாடகாவுடைய உயர்மன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கை வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அந்த நீதிமன்றம் வந்து சொன்னிச்சு. அதோட மேல்முறையீடு வழக்கா வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து படத்தை வெளியிடறதுக்கு எந்த தடையும் கிடையாது, உரிய சான்றிதழ் பெற்ற பின்பு படத்தை தடை செய்யறதுக்கு நீங்களாம் யாரு, அரசு வந்து திரைப்படங்கள் வெளியாகிற தேட்டருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கும்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கர்நாடக உயர்நீதிமன்றத்துக்கு அவரை மன்னிப்பு கேட்க சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்லியிருக்கு. அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, 2021 விட்டதா இந்த தடவை பிடிச்சாகணும், தோற்ற தொகுதியெல்லாம் குறி வைங்க அப்படின்னு சொல்லி திமுகவுடைய முக்கிய அமைச்சர்கள் முக்கிய தலைவர்களுக்கு திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து கட்டளையிட்டு இருக்காராம்.
ஆமாங்க, திமுக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 151 இடம் வென்றிருந்தாங்க. அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 75 இடங்கள்லாம் வென்றிருந்தாங்க. அதே மாதிரி அவங்களோட வாக்கு வங்கி பார்த்தீங்கன்னா 45% மேலே இருந்துச்சு, இவங்களோட வாக்கு வங்கி 39% இருந்துச்சுங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா, 75 இடங்களை நம்ம தோற்று போனோம், அந்த 75 தொகுதி நல்லா குறி வச்சு வேலை பார்க்கணும், அந்த தொகுதிகளை நம்ம ஏன் தோற்றோம், என்ன காரணம், அந்த மக்கள்லாம் ஏன் நமக்கு வாக்கு செலுத்தலன்றதை கண்டறிஞ்சு அதுக்கான வேலையை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த 75 இடம் கிடையாது, அதிகமாக 100 இடங்களை நம்ம வாக்கு கம்மியாக வாங்கியிருப்போம் பார்த்தீங்களா, இந்த 100 இடத்தையும் குறி வச்சு நம்ம வேலை செய்யணும். நம்மளோட கூட்டணி கட்சிகள் ஏன் தோத்தாங்க அப்படின்றதையும் ஆலோசனை பண்ணி அவங்களையும் வெற்றி பெற செய்வதற்கான வேலையை நம்ம செய்யணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வெற்றி பெற்று நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஒன்றும் பண்ண கிடையாது. ஏற்கனவே உங்க கூட்டில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எல்லாம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி மக்கள் நல்லாவே பார்த்துட்டு இருக்காங்க. இந்த 159 எம்எல்ஏ தொல்லையை தாங்க முடியலன்னு பார்த்தா நீங்க புதுசாக வேற 75 எம்எல்ஏ உருவாக்க போறீங்களா? ஐயா சொல்லியிருந்தார்ல, 200 மட்டும் கிடையாது, 234 ஜெயிச்சா கூட ஆச்சரியப்படுறது எதுவுமே கிடையாதுன்னு அந்த வேலையை தான் இப்போ செஞ்சுட்டு இருக்காரு.
234 தொகுதியிலும் ஜெயிச்சு என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏற்கனவே 40க்கு 40 தொகுதியும் ஜெயிச்சு இங்கேருந்து டெல்லிக்கு அனுப்பி டெல்லியில வந்து சமோசா, சுண்டல், பானிபூரி, மசால் பூரி அப்படின்னு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டுக்கு தேவைகளை எதையுமே பேசலை. அப்படி பேசினா கூட ஃப்ரேம் வர்ற மாதிரி முக்கியமான தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உப்புக்கு சப்பா 4 வார்த்தை பேசிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே வாங்கி கொடுக்க வேண்டிய எய்ம்ஸ் வாங்கி கொடுக்கல, நீட் தேர்வு ரத்து செய்யறதுக்கான ரகசியம் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொன்னீங்க. அப்படி ரகசியம் இருந்துச்சு, அந்த ரகசியத்தில் ராவை கூட இது வரைக்கும் சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லாருக்குமான ஆட்சி கொடுக்குறோம்னு சொல்றீங்க, அப்படி எதுவுமே செய்யலை. இன்னும் 75 தொகுதி ஜெயிச்சு என்ன செய்ய போறீங்க? ஒருவேளை நாடாளுமன்றத்தில் பஜ்ஜி சுண்டல் வாங்குற மாதிரி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பிரியாணி ஏதாவது சாப்பிடலாம்னு நினைக்கிறீங்களா?
91ல எப்படி திமுக படுதோல்வி அடைஞ்சிச்சோ அதே மாதிரி 2026 எந்த அளவுக்கு தோல்வி அடைய போறான்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த படிக்காத படத்தில் ஒரு டைலாக் சொல்லுவா பார்த்தீங்களா, ஏங்க உங்களையே நம்பி இவ்வளோ மக்கள் இருக்காங்களே, அவங்க இது வரைக்கும் என்னங்க செய்ய போறீங்க, இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கேன், ஒன்றும் இல்லை, அதே தான் இனிமேல் போய் சொல்கிறாமா பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் எந்த பயனும் இல்லை.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.